Hi dears, welcome to Shiny Thagaval. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வீட்டிலையே உங்களுக்கான வேலையை நீங்கள் பார்த்துட்டு இதை மாதிரி பேக் ஸ்டிச் பண்ணி நீங்கள் தாராளமாக சம்பாதிக்கலாம். இந்த பேக் பாருங்கள், கட் பண்ணியே கொடுத்துருவாங்க. எங்கெங்கே இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணணும், எதுவும் செய்யணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இங்கே பாருங்கள், ஈஸியாக அப்படி அப்படியே நாச் போட்டு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து இந்த ஆர்டர் மட்டும் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா எப்படி வாங்குறது அப்படின்ட்டு நீங்கள் எந்த ஊராக இருந்தாலுமே அந்த அந்த இடத்த எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது பாருங்கள், அந்த நாச் போட்டிருக்காங்கல்ல, அந்த நாச் வந்து அப்படியே மடித்து அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த பேக் வந்து இந்த ஹேண்டில் எப்படி நீங்கள் வந்து தைக்கணும். ஒரு சிலதில் வந்து மடித்து வரும், ஒரு சிலர் வந்து மடிக்காமல் வரும். ஒரு ஒரு பேக் வந்து பிரிண்ட்டில் வரும், ஒரு ஒரு பேக் வந்து பிரிண்ட் அவுட்டாக வரும். அதை மாதிரி இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் நம்ம தைச்சு கொடுத்தாலே நமக்கு வந்து 2 ரூபா ரேஞ்சில் இருந்து இருக்கு. ஒரு பேக் நம்மளுக்கு வந்து எல்லாமே கட் பண்ணி உங்களுக்கு பீஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. த்ரெட் எல்லாமே வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. த்ரெட் கொடுத்துட்டு ஒரு பேக் தைச்சு கொடுத்தா பார்த்தீங்கன்னா 2 ரூபான்னு போடுவாங்க. அப்புறம் வந்து நமக்கு எவ்வளோ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 50 கொடுப்பாங்க. அதை நம்ம தைச்சு கொடுத்துட்டோம்னா, பர்ஃபெக்டாக தைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா போக போக நமக்கு வந்து இன்னும் நிறைய கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 400 பீஸ் கூட அவங்க வந்து தாராளமாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்களே கணக்கு போடுங்களேன். இப்போ 2 ரூபா 50னாலே 100 ரூபா வந்துடுதா? 400 பீஸ் நீங்கள் போட்டு பாருங்க, 800 ரூபா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஸ்பீடாக தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா காலையில் எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு தாராளமாக நீங்கள் வந்து 800 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 500 இது கூட தைக்கிறாங்க, அவங்கவுங்க பொறுத்து. உங்களால் முடியலை அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு 100 பீஸ் நீங்கள் தைச்சாலுமே என்ன ஆகும் உங்களுக்கு? தாராளமாக வந்து 200 ரூபாய் ஒரு நாளைக்கு வீட்டில் இருந்தே அசால்ட்டாக தைக்கலாம். ஒரு 1 hour 1.5 hours ஒவ்வொரு நல்ல ஸ்பீடு. இந்த எக்ஸ்போர்ட்லலாம் வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீட் போட்டாங்கன்னா 1 ஹவர்லேயே முடிச்சிருவாங்க. அந்த 50 பீஸ் ஒரு பண்டல், 100 இருக்காது, 50 பீஸ் தான் ஒரு பண்டல்னு கொடுப்பாங்க. அந்த ஒரு பண்டலை வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவாங்க. அப்போது இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது ஏன் வந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கணும்? என்ன நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, குழந்தைங்க வீட்டில் இருக்குது அப்படின்னும் போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்க ஒரு லேடிஸ், ஒரு கேர்ள் உமன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாபாகவும் நீங்கள் எடுத்து செய்யலாம். குழந்தைங்க ஸ்கூல் போன பிறகு நீங்கள் தாராளமாக இதை எடுத்து செய்யலாம். உங்களோட கை செலவுக்கு. ஒரு எப்படின்னா இது எப்படி போடுறாங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்லேயே வாங்கி அக்கௌண்ட் நம்பர்லேயே போட்டுடுறாங்க. இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட பேசிட்டே ஒரு பேக் அடிச்சுட்டேன். இதை மாதிரி ஹேண்டில் இதை நம்ம தைச்சு முடிச்சுட்டு அப்படி அப்படியே அந்தந்த இதில் நம்ம அப்படியே போட வேண்டிதான். த்ரெட்டு வந்து இதை மாதிரி நம்ம அட்டாச் பண்ணிக்க வேண்டிதான். த்ரெட் கொடுத்துட்டாங்கன்னா த்ரெட் அட்டாச் பண்ணிக்கணும். அட்டாச் பண்ணிட்டு உங்களுக்கு இதை மாதிரி மிஷினாக இருந்தால் இதுலேயே நீங்கள் வீட்டில் பெரிய மிஷினாக தான் இருக்கணும். சின்ன மிஷின் வந்து கம்ஃபர்டபுளாக என்னன்னு எனக்கு தெரியல. மோட்டர் மிஷின் இதை மாதிரி பவர் மிஷின்ல தான் நீங்கள் வந்து அடித்து தாராளமாக கொடுக்க முடியும். இதை எப்படி நீங்கள் உங்கள் ஏரியாவிலேருந்து நீங்கள் எப்படி இதை மாதிரி ஷாப் நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சென்னையில் இருக்குது. உங்கள் ஏரியாவுக்கு இப்போ சென்னையில் இருந்தாலும் சென்னையிலன்னு ஒரு பர்டிகுலர் ஏரியாலாம் இருக்கும்ல, ஒவ்வொரு ஏரியா இருக்கும். வில்லேஜ் ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இதை மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கும் ஒவ்வொரு ஏரியா இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஏரியால வந்து பேக் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ எனக்கு கேட்டிங்கன்னா நான் இருக்க ஏரியால வந்து என்னை யாராவது எனக்கும் இந்த பேக் வேணும் அப்படின்னா நான் வந்து அவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுவேன். கூட்டிட்டு போயிட்டு ரெஃபர் பண்ணலாம். சாம்பிள் பீஸ் தைச்சு கொடுக்க சொல்லுவாங்க. சாம்பிள் பீஸ் தைச்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஓகே அப்படின்னும் போது ஓகே பீஸ் கொடுத்துருவாங்க. ஒரு 50 பீஸ் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க தைச்சு கொடுக்குற பர்ஃபெக்ஷன்ஸை பார்த்து அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 500 கூட அல்டிமேட்டாக அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு தேவை பீஸு, அப்புறம் வந்து அந்த பேக் வந்து அவங்களுக்கு ஸ்பீடாக வேணும். அவங்க சொன்ன டேட்டுக்கு ஒரு நாள் தான் டைம் கொடுப்பாங்க, சொன்ன டேட்டுக்கு வரணும். ஸோ நான் சொல்லிடுவேன், எனக்கு அதனால ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போது நீங்கள்லாம் வந்து ஒரு சிலர்லாம் டிஸ்ட்ரிக்ட் வேற வேற இருப்போம்ல, இப்போ அந்த இடத்துல எப்படி மேம் நாங்கள் கண்டுபிடிக்கிறது, எனக்கு யாரும் அந்த மாதிரி சொல்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னும் போது நீங்க விசாரிச்சு பார்த்துருக்கலாம். பேகு, அப்புறம் வந்து பாவாடை, நைட்டி இதை மாதிரி விசாரிச்சு பார்த்துருக்கலாம். விசாரிச்சு பார்த்தும் உங்களுக்கு கிடைக்கல, எதுவும் யாரும் சொல்லலை, எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாதுன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் வந்து குரோம் கூகுள் போங்க. கூகுள் போயிட்டு நீங்க இதை மாதிரி பேக் வந்து ஸ்டிச்சிங் சொல்லிட்டு நீங்க போட்டு பாருங்க. போட்டு பார்க்கும்போது ஜஸ்ட் டயல்னு சொல்லிட்டு ஒரு வரும், வெப்சைட் வரும். அதாவது www.justdial.comன்னு சொல்லிட்டு வரும். அதுல வந்து எல்லா விஷயமுமே வந்து நமக்கு கிடைச்சிரும். எந்த இடத்துல, எந்த டிஸ்டன்ஸ் அளவுல எதை மாதிரி வேலை இருக்கு, அப்புறம் நமக்கு என்ன வேணாலும் அதுல வந்து அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. சப்போஸ் உங்க ஏரியால இருக்கவங்க அந்த பேக் வந்து ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி இதை மாதிரி ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அவங்க வந்து வெளியே இடத்துக்குலாம் வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க, டீலிங் பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு வெப்சைட்ல அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் மூலமா எல்லா ப்ராசஸும் தானே அவங்க அப்ரூவல் வாங்கி தானே பண்றாங்க. ஸோ வந்து இது மாதிரி விஷயம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் டயல்னு இருக்குல்ல, justdial.comனு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே ஃபில்டர்ஸ்லாம் வரும். ஃபில்டர்ஸ் எதுக்காக அப்படின்னா நீங்கள் எந்த ஏரியா அப்படின்ட்டு உங்களோட ஏரியா நேம் வரைக்கும் கொடுத்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குல்ல, அதில் வந்து என்னென்ன ஏரியால எதை மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றத வந்து தாராளமாக வந்து உங்களுக்கு அது கொடுக்கும். ஓகேங்களா? கொடுத்த பிறகு என்ன ஆகும்னா எவ்வளோ கிலோமீட்டர்ல உங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்றதையும் காட்டும். எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும், ஒரு உங்களுக்கு தெரியும் உங்கள் வீட்டிலேருந்து இவ்வளோ இவ்வளோ இருக்குது, உங்களால் ட்ராவல் பண்ண முடியும், உங்களுக்கு வந்து ஓகே, இது வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட ஏரியா அப்புறம் வந்து அந்த கம்பெனி எங்கே இருக்குன்றது உங்களுக்கு கொடுத்துரும். அது கொடுக்கறது மட்டும் கிடையாது, அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பரும் இருக்கும். அப்போது வந்து அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் எடுத்து கால் பண்ணி பாருங்கள். கால் பண்ணி ரெக்வஸ்ட்டாக கேளுங்க, இதை மாதிரி நான் வந்து ஜஸ்ட் டயல்லேருந்து நீங்கள் நான் எடுத்து இதை மாதிரி எனக்கு வந்து ஒரு அங்கே ஒர்க் இருக்கா, இதை மாதிரி வீட்டுக்கு கொடுக்க முடியுமான்ற ஒரு விஷயமா பயப்படாமல் போல்டாக நீங்கள் கேட்கணும். கேட்டால் தான் உங்களுக்கு அந்த opportunity கிடைக்கும். யாரும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னாலும் இதை மாதிரி விஷயம் தேடலான்னு சொல்கிறேன்ல, அப்போ நீங்கள் வந்து சும்மா எதையோ பண்ணுறதுக்கு பதிலாக இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. மொபைல் நம்பர் எடுத்து நீங்கள் அந்த கம்பெனிக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டீங்க, அவங்க ஏரியா ஓகே அப்படின்னு அவங்களுக்கு இதுவாச்சுன்னா அவங்க ஓகே பண்ணிட்டாங்கன்னா போய் நீங்கள் நேரில் பாருங்கள். எந்த opportunity இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பேக்காக இருந்தாலும் ஓகே. மோஸ்ட்லி நீங்கள் பேக் போட்டு பாருங்கள். இன்ஸ்கர்ட்டு நைட்டி அதெல்லாம் விட வந்து உங்களுக்கு பேக் வந்து ரொம்ப தைக்கிறதுக்கெலாம் தைச்சு காட்டணும் பார்த்தீங்களா, ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி தான் ஒரு ஒரு பண்டல் கொடுப்பாங்க. இந்த பண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 இருக்கும். ஓகேங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 100, ஒரு 1 ஹவரில் நீங்கள் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னாலும் ஒரு 100 அடித்தாலும் ஓகே. இது இந்த ரேட்டுக்கு மட்டும் கிடையாது. ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குல்ல பேகு, அந்த வெரைட்டி பொறுத்து ரேட் இருக்குது. ஒவ்வொரு பேக் பார்த்தீங்கன்னா 3 ருபீஸ் இருக்கும், 4 ருபீஸ் இருக்கும், 5 ருபீஸ் இருக்கும். அதை மாதிரி வந்து பேக்கோட இது இருக்குது. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் பீஸ் வாங்கினாலும் உங்களால் நிறைய சம்பாதிக்க முடியும். இவ்வளோதான் இதோட ஃபேக்ட். என்னன்னா நீங்கள் ஒரு 50 தைச்சாலும் 100 ரூபா அசால்ட்டாக எடுக்கலாம். ஒரு 100 பீஸ் தைச்சாலும் ஒரு 100 பீஸ் தைக்கிறதுக்கு அதை நான் சொன்னேன்ல, ஒரு சரி ஒரு 50 பீஸ்க்கு ஒரு 1 ஹவர்னே நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருக்கிறதுனால ஒரு 1 ஹவர்னே போடுங்களேன், ஒரு 2 ஹவர்ஸ் ஓகேவா? தாராளமாக ஃபினிஷ் பண்ணி அழகாக தூக்கி மடித்து ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்துடலாம்.
நீங்கள் வந்து நிறைய நான் பார்த்தேன், யூடியூப்லலாம் நல்லா பார்த்தேன். எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்கிறது என்னென்னா, எனக்கு இதை மாதிரி ஒரு ஆஃபர் வேணும், எங்கள் ஏரியாவில் இருக்கா, எங்கள் ஏரியாவில் இருக்கான்ற ஒரு கமெண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ அது பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, உங்களுக்காக நான் வந்து ஒரு வீடியோ கண்டிப்பாக போடணும் அப்படின்ட்டு. அதுக்காக தான் நானும் இதை மாதிரி பேக்லாம் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதாவது blouse ஒரு ஃபீல்டு, aari work ஒரு ஃபீல்டு, பியூட்டிஷியன் ஒரு ஃபீல்டு, ப்ளஸ் நமக்கு டைம், நமக்கு எந்தெந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வருதோ, எந்தெந்த இப்போ ஒரே ஒர்க்கு நமக்கு ஒரே டைம் வந்துகிட்டே இருக்காதுல்ல, எந்தெந்த டைம்லாம் நமக்கு எந்தெந்த ஒர்க் இருக்கோ அது அதுக்குன்னு ஒரு மிஷினை போட்டுட்டு நாம் வந்து செப்ரேட்டாக இது இதுன்னு இது கூட அட்டாச் பண்ணிக்க கூடாது, தனித்தனியாக செப்ரேட்டாக போட்டு நம்ம பண்ணும்போது பர்ஃபெக்டாக ப்ரொஃபஷ்னலாக நமக்கு வந்து இருக்கும். இந்த பேக் வந்து இதுதான் ரீசன். நீங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் இதை சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்துட்டு தைரியமாக கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? கால் பண்ணிவிட்டு நீங்களும் வீட்டில் இருந்தே தாராளமாக சம்பாதிக்கலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம், உங்களுக்கு சர்ச் பண்ணும்போது உங்களோட ஏரியா டிஸ்டன்ஸில் வந்து இந்த பேக் ஸ்டிச்சிங் வந்து கம்பெனி எதுவுமே இல்லை அப்படின்னா இன்ஸ்கர்ட் போட்டு பாருங்கள். இன்ஸ்கர்ட் அண்ட் வந்து நைட்டிஸ் இதை மாதிரியும் நீங்கள் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் சேம் தான், கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எதுவுமே வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அளவு வச்சு கட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அவங்களே எல்லாமே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை மாதிரி ஜாயின் பண்ணி மட்டும்தான் கொடுக்கணும். ஸோ இதை மாதிரி விஷயத்தையும் நீங்கள் வந்து அதில் டைப் பண்ணி பாருங்கள். பண்ணும்போது உங்களோட ஏரியாவில் நியர்பை எது இருக்குது, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.